ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8:15 ஆகுது. இன்றைக்கி பாருங்கள் மழை பெஞ்சிருக்கு. ரொம்ப மழையெல்லாம் இருக்காது, இப்படி தான் வந்து நனைச்சிட்டு போயிடும், அவ்வளோதான். இவ்வளோதான் மழையே இருக்கும். ஹர்ஷிதா காட்டெலாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஹர்ஷி ஹாய் சொல்லுங்க. ஹர்ஷி அம்மு இங்கே பாருடா, இங்கே பார்த்து சொல்லுங்க. அம்மு இறங்குதா, மழையாக இருக்குது, வேணாம் வேணாம் மேலே ஏறுங்க. பாருங்க, நேற்று பார்த்த இடம் இது. இவ்வளோதான் மழை பெஞ்சிருக்கு, நிறையெல்லாம் பெய்யாது, இவ்வளோதான் தண்ணி நிற்கும், அவ்வளோதான். நேற்று காமிச்ச பில்டிங் இது. நேற்று பார்த்தோம் இல்லையா, இந்த சைடு ஃபுல்லாகவே பனி இருந்ததா, அந்த சைடு எல்லாமே பில்டிங் எதுவுமே தெரில. ரோடு இப்படி தான் இருக்கும். எமிரேட்ஸ் ஃப்ளைட் போகுது. இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை வந்து இந்த புழுதி காற்றா இருக்குமா, அது வந்து கொஞ்சம் என்னன்னா லைட்டாக அப்படி தூறிட்டு போகிறதுனால கொஞ்சம் இந்த சைடெல்லாம் வந்து டஸ்ட் இல்லாமல் கிளியராக கொஞ்சம் தெரியும். ஆனால் இன்னும் வேகமாக மழை பெஞ்சுது அப்படின்னா ஃபுல்லாக எல்லா பில்டிங்கும் தெரியும். அங்கிட்டு இருக்கிற பில்டிங் எல்லாமே தெரியும், அந்த சைடு இருக்கிற பில்டிங் எல்லாமே தெரியும். இது வந்து எங்கள் பில்டிங்கோட என்ட்ரன்ஸு. சரி, அதான் நேற்று பனியாக இருந்தது, இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிருக்கே அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். ஹாய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த நாள் புழுதி மழையாக இருந்ததுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பை.